அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிறது மயிலாப்பூரில் உள்ள மாதவ பெருமாள் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோயில். கோயிலுக்கு இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. கோயில் ரொம்ப நீட்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இங்குள்ள மூலவர் அமர்ந்த திருக்கோலத்தில் நமக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த கோயிலோட பெருமை என்னென்னா, வேதவியாசர் நாரதரிடம் பூலோகத்தில் தோஷம் இல்லாத தலம் எது என்று கேட்க அவர் இந்த தலத்தை தான் சொன்னாராங்க. இத்தலத்தில் மாதவ பெருமாள் அமர்ந்த திருமண கோலத்தில் இருக்கின்றார். அமிர்தவல்லி தாயார் சுவாமிக்கு வலபுறத்தில் தனி சந்நிதியில் இருக்கின்றார். ஆழ்வார்களில் முதல்வரான பேயாழ்வாரோட அவதார தலங்க. இத்திருத்தலத்திலிருந்து சற்று தூரத்தில் உள்ள மணிகைரவம் என்னும் கிணற்றில் செவ்வரளி மலரில் அவதரித்தவர் இவர். இவருக்கு இக்கோவிலில் தனி சந்நிதி உண்டுங்க. ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தை ஒட்டி இவருக்கு 10 நாள் திருவிழா நடக்குதுங்க. திருக்கோவிலூர் தலத்தில் பொய்கையாழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய மூவரையும் ஒரே இடத்தில் நிற்க செய்து அருளினார் திருமால். அப்படிப்பட்ட திருவிழாவும் இக்கோவிலில் நடக்குங்க. இந்த கோயிலில் அப்படியே சுற்றியும் சிற்பங்கள் வரைஞ்சிருக்காங்க. நம்ம அப்படியே அந்த படங்களை பார்த்தா நமக்கு புராண கதைகள், ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு புராண கதை தெரியுங்க. தல வரலாறு சொல்கிறேன். திருமாலின் சாந்த குணத்தை சோதிக்கச் சென்ற பிருகு மகரிஷி அவரது மார்பில் உதைக்கச் சென்றார். இதனால் கோபம் கொண்ட மகாலட்சுமி சுவாமியை பிரிந்தார். தன் தவறுக்கு பிராயச்சித்தம் பெற விரும்பிய பிருகு மகரிஷி மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டி இத்திருத்தலத்தில் தவமிருந்தார். மகாலட்சுமி இங்குள்ள தீர்த்தத்தில் குழந்தையாக அவதரித்தார். லக்ஷ்மி அமுதம் கடைந்த பாற்கடலில் இருந்து தோன்றியவள் என்பதால் தாயாருக்கு அமிர்தவல்லி என்று பெயரிட்டு வளர்ந்தார் பிருகு. தாயார் திருமண வயதை அடைந்த பொழுது தாயாரை மணந்து கொள்ளும்படி திருமாலிடம் வேண்டினார். அவரும் இங்கு வந்து தாயாரை மணந்து கொண்டார். பிருகுவின் வேண்டுதலுக்காக சுவாமியும் தாயாரும் இங்கேயே எழுந்தருளினார்கள். இதாங்க இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயிலில் மாதவ பெருமாள் அமர்ந்த கோலத்தில், திருமண கோலத்தில் இருக்கார். சிரிச்சுக்கிட்டு அழகாக இருக்காருங்க. சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோயில் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.